அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய அனைத்தையும் படைத்து நிர்வகிக்கின்ற அந்த படைத்தவனை போற்றி புகழ்ந்தவனாக அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நபிகள் நாயகம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து மக்கள் மீதும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தனை செய்து, திருக்குர்ஆனுடைய ஒரு சிறு பகுதியினை நமக்குள் அறிந்து கொள்வதற்காக, அதாவது நூத்தி இரண்டாவது அத்தியாயத்துல படைத்தவன் படைப்புகளுக்காக ஒரு செய்தியை சொல்கின்றான். அதாவது பொருளை தேடக்கூடிய விஷயத்துல இன்னைக்கு உலகமெல்லாம் ரொம்ப போட்டி போட்டு ஒருத்தர் ஒருத்தர் முந்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்மளோட சக மக்களும் அப்படிதான் இருப்பாங்க. நம்மளை திரும்பி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம கூட பயணிக்கக்கூடியவங்க, நம்ம குடும்பம், நமக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொருள் தேடுதல்ல இருந்து ரொம்ப ஸ்பீடா இருப்பாங்க. பொருள் தேடுதல் என்பது கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம் எல்லாமே சேர்ந்ததுதான். இப்படி பரபரப்பா இருக்கக்கூடிய மனிதனுடைய மனநிலை எப்படி இருக்குமா? படைச்சவனை மறந்துடுவானா, படைத்தவன் படைப்புகளுக்கு இடப்பட்ட கட்டளையும் மறந்துடுவானா. ஆனா உங்களுடைய தேடுதல் எப்படி இருக்கணும்? உங்களுடைய எண்ணத்தை மறக்கடிக்கிற அளவுக்கு உங்களுடைய தேடுதல் இருக்கக்கூடாது. அதாவது உங்க சே சேகரிக்கக்கூடிய அந்த தன்மை, அது எதை நீங்க சேகரித்தாலும் உன்னை படைச்சவனை மறக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஒரு சிந்தனை உனக்கு இருக்கக்கூடாது. ஆனா மனிதர்கள் அப்படிதான் ஆயிடுவாங்க. அதனால நீங்க அதுல அளவு வச்சுக்கோங்க. நீங்க பொருள் பிள்ளைகளை பார்க்கறதா இருந்தாலும் சரி, உங்க பொருளாதாரத்தை நீங்க கவனிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்திலையுமே படைத்தவனை மறக்கிற அளவுக்கு உங்களுடைய ஈட்டுதல் இருக்கக்கூடாது. உங்கள் ஈட்டுதலுக்குள்ள படைப்பவனை நினைத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இல்லைன்னா என்ன செய்வான்னா மனிதன் வரம்பு மீற ஆரம்பிச்சிருவான். படைச்சவனை மறக்கும் பொழுது என்ன ஆகும்னா இவனுடைய வாழ்க்கை வந்து சீரழிஞ்சிடும். அதாவது சீரழிவுனா இங்கேயும் வாழ தகுதி இல்லாதவனாகவும் மரணத்திற்கு பின்னாடி அழிவில்லாத ஒரு வாழ்க்கை இருக்கு. எல்லா மனிதர்களுக்குமே மரணத்துக்கு பின்னாடி ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கை தான் நிலையானது. இப்ப வாழக்கூடிய வாழ்க்கை வந்து ஒரு அறுபதுல இருந்து எழுபது வயதுக்கு உட்பட்டவங்க தான். சிலர் வந்து பத்து வயசு கூட இருக்கலாம், சிலர் பத்து வயசு முன்னாடி இருக்கலாம். பிறந்த குழந்தை கூட இறந்துருது. இதெல்லாம் வந்து மரணம் மறைக்கப்பட்டிருக்கு.
ஆனா சராசரி மனிதருடைய குணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொன்னா, படைத்தவனை மறந்துதான் பொருளாதாரத்தை ஈட்டிட்டு இருப்பாங்க. இந்த நிலை உங்களை எங்க கொண்டு போய் விடும் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்திலும் நிம்மதியற்றவர்களாக, மரணம் நெருங்கும் பொழுது அவகாசம் கேட்கக்கூடியவர்களா இருப்பாங்களாம். ஐயோ, நான் இவ்வளவு நாள் கொஞ்சம் மறந்துட்டேன், இப்ப எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா நான் எல்லாத்தையும் சரி செஞ்சு நீ சொன்ன மாதிரி எல்லாம் வழி நடந்து உன்னுடைய நீ எனக்கு வழங்கிய அந்த பொருளாதாரத்தை முறையா செலவு செய்துட்டு அப்புறம் நான் யாருக்கெல்லாம் அநியாயம் செய்தேனோ அவங்கள்ட்டெல்லாம் பாவம் மன்னிப்பு தேடிட்டு திரும்ப வந்துடுறேன், எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் மனிதர்களில் அதிகமான மக்கள் இருப்பாங்களாம். அப்ப நீங்க அப்படி இருந்துடாதீங்க, அந்த நேரத்துல உங்களுக்கு அவகாசம் வழங்கப்படாது. ஒரு சின்ன டைம் கூட உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட டயத்துல இருந்து முந்தவோ பிந்தவோ முடியாத ஒரு நிலை தான் அது. அதனால என்ன பண்ணுங்க, வாழக்கூடிய காலங்கள்லயே நீங்க உங்க பிள்ளைங்களை பார்த்தாலும் என்ன மறந்துடாதீங்க, உங்க பொருளாதாரத்தை பார்த்தாலும் என்ன மறந்துடாதீங்க. ஆனா இன்னைக்கு அதிகமான மக்கள் என்னவா இருக்கிறாங்க, படைத்தவனை மறப்பதற்கு காரணமே தங்களுடைய இந்த பொருளாதார ஈட்டுதலா தான் இருக்கு. அப்ப அந்த மாதிரி மறந்து வாழக்கூடியவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா ஒரு பயிற்சி எடுக்கணும். அதுக்கு தான் இஸ்லாம் வந்து வெறும் வந்து மசூதிக்குள்ள போய் தொழுகிறத மட்டுமே வணக்கம்னு சொல்லாம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அன்றாடம் எல்லாம் சந்திக்கக்கூடிய அனைத்துமே வணக்கம்னு சொல்லிடுது. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, உன்னை ஒருத்தர் பார்க்கிறாரு, உன்னை பார்க்கிறவரோட உன்னுடைய பார்வையிலேயே வணக்கம் இருக்குன்னு சொல்லி காட்டுது. என்ன அது அப்படின்னா, உன்னை ஒருத்தர் பார்க்கும் பொழுது நீ அவரை நல்ல முகத்தோடு, அதாவது புன்முறுவலோடு, அன்போடு ஒருத்தரை நீ திருப்பி பா திரும்ப பார்க்கறது கூட உனக்கு வழிபாடு, உனக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லி காட்டுது இஸ்லாம். அதே போல இப்ப ஒருத்தர் மசூதிக்கு போய் தொழுகிறாரு, தொழுகையில வந்து குறைபாடு ஏற்படுது, இவருக்கு மன்னிக்கப்படும். ஆனா உன்னை ஒருத்தர் ரோட்டுல சந்திக்கிறாரு, நீ அவர் அவர் உனக்காக இப்ப கொஞ்சம் முன்னாடி சொன்னாங்கல்ல, உன் மீது இறைவனுடைய சாந்தி உண்டாகட்டும்னு சொல்லும் பொழுது இவரு கொஞ்சம் அதை அலட்சியப்படுத்திட்டாருன்னா அது வழிபாட்டு குற்றம். ஆனா மசூதியில போய் இவர் தொழுகு நடத்தும் பொழுது குறைகள் ஏற்பட்டா இறைவனால் மன்னிக்கப்படும். ஆனா தெருவுல நடக்கும் பொழுது ஒரு சகோதரனை பார்த்து அவரு உனக்காக பிரார்த்தனை செய்யும் பொழுது நீ அலட்சியப்படுத்தியிருந்தியே அப்படின்னு சொன்னா இந்த குற்றம் அவர் மன்னிக்காதவர் உனக்கு மன்னிப்பு கிடையாது. அப்ப எங்க நம்ம ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறதுல ரொம்ப நாம சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் என்ன பண்றாங்க அப்படின்னா, மத வழிபாடுகள்ல வந்து குறையெல்லாம் பாத்துக்கிறாங்க, அது வெயிட்டா கவனிக்கிறாங்க. அவனை விட நான் மேல இருக்கணும் கூட சில மக்கள் நினைக்கிறாங்க, வழிபாட்டு முறையில நான் அவனை விட மேல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு பெற்ற தாயோடையோ தந்தையோடையோ கூட பிறந்த சகோதரர்களோடையோ எப்படி நடக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த, அதாவது படைத்தவன் சொல்லக்கூடிய அந்த கட்டளையில அலட்சியப்படுத்துறதை தான் நம்ம பார்க்கிறோம். எந்த அளவுக்கு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, ஒரு தாய் அவங்க ஒரு செய்தியை சொல்றாங்க மகன்கிட்ட, அவர் அதை புறக்கணிக்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க, அதாவது அலட்சியப்படுத்துறாரு, இல்ல அலட்சியப்படுத்துற மாதிரி முகத்தை காமிக்கிறார், இதுவே அவர் வந்து பாவத்திற்கான காரணி ஆயிடுவார். அதாவது பெருசா திருப்பி பேசி இருக்கிறது வேண்டியது இல்ல, அலட்சியப்படுத்தி வார்த்தைகளை உயர்த்தி அதெல்லாம் கிடையாது. சாதாரணமா அவருடைய பார்வையில தாயை உதாசீனப்படுத்தினார் அப்படின்னு சொன்னா ஒருத்தர், அதுவே அவர் குற்றவாளிங்கிறதுக்கு போதுமானது.
அப்ப அவ்வளோ கடுமையா அவ்வளோ எச்சரிக்கையா சொல்லப்பட்ட விஷயங்களை நம்ம ரொம்ப அலட்சியமா இருக்கிறோம். சில இடங்கள்ல பார்த்தா தகப்பனார் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு பிள்ளைங்க கட்டுப்படுறது இல்லை. ஆனா இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, தகப்பனார் உன்னை நோக்கி கொஞ்சம் கோபமா பார்த்தாங்கன்னா அது உன்னை படைத்த இறைவனுடைய கோப பார்வையா அமைஞ்சிரும். அப்ப நீங்க உங்க பெற்றோர்கிட்ட எப்பவுமே பிரார்த்தனைக்கான முகமா இருங்க. அதாவது அவங்க சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடங்க, அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை வேத வாக்கா எடுத்துக்கிறங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப எல்லா கட்டளையுமே பெற்றோர் சொன்னா கேட்டே ஆகணும் ஒரு பிள்ளைங்க. ஒரு விஷயத்தை தவிர, எது அப்படின்னு சொன்னா, படைத்தவனை விட்டுட்டு படைப்புகளை நீ வணங்கு அப்படின்னு சொன்னா மட்டும்தான் அவங்கள வந்து கட்டு அவங்கள மீறி நடக்க முடியும். அது அல்லாம எந்த ஒரு விஷயத்திலுமே சரி, பெற்றவங்க சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். இவ்வளோ எச்சரிக்கையா சொல்லப்பட்ட இடங்கள்ல கூட பலர் என்ன பண்றாங்க, இந்த தெய்வ பக்தியில கரெக்டா இருக்கிறாங்க. மசூதிக்கு போறது, வாழ்க்கையை இஸ்லாம் சொல்லிக்கிறது, இதெல்லாம் கரெக்டா இருக்கிறாங்க. ஆனா பெற்றோர் சொல்லக்கூடிய அந்த கட்டளைக்கு கீழ்ப்படுகிறது இல்லை. தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்குது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. சில பேர் என்ன பண்றாங்க, பிறந்த நாள் அப்ப தாய் கால் காலில் விழுந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு முஸ்லீம்களையும் சில பேர் அந்த பழக்கத்துல இருக்கிறாங்க. அதுவும் அது கிடையாது வணக்கம்ன்றது. தாய்க்கு கீழ்ப்படிந்து நடப்பது, உங்களுடைய பணிவுங்கிற அந்த பக்குவத்தை உங்க தாய்க்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதுல தான் இருக்குது. தாய் என்ன சொன்னாலும் கேளுங்க. அப்ப இவ்வளவு கவனமா இருக்க வேண்டிய விஷயத்துல நாம பெற்றவங்களோட நம்மளுடைய உறவுகளை எப்படி வச்சிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பல இஸ்லாத்துக்கு வந்தவங்களும் சரி, பல பூர்வீக முஸ்லீம்களும் சரி, என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஒரு குறிப்பிட்ட நேரங்கள்ல மட்டுமே, அந்த பிறந்த நாள்கள்ல இல்ல விசேஷ நாட்கள்ல மட்டுமே, அப்ப கூட சில பேர் கேட்கறது இல்ல, பெற்றவங்களுக்கு மரியாதை செய்யறது இல்ல, பெற்றவங்க கீழ்ப்படுகிறது இல்ல. ஆனா குர்ஆன் இந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கைப்படுத்துது, நீங்க இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்ப நம்ம இதுக்கு என்ன செய்துக்கலாம் அப்படின்னு சொன்னா, நாம வந்து புரிதல் ஏற்படுத்தணும் முதல்ல. அதாவது என்ன புரிதல்? இஸ்லாம் என்பது வெறுமனே மசூதியில போய் தொழுகிறதோ, இல்ல அடையாளங்களை படுத்திக் கொள்றதோ, இல்ல கருப்பா ஒரு அங்கி போட்டா இவங்க முஸ்லீம் சொல்றதோ கிடையாது. ஒருவருடைய மனிதன் காலையில எழுந்ததிலிருந்து இரவு திரும்ப தூங்க போற வரைக்கும் அவனுடைய முழு வாழ்க்கையுமே வணக்க வழிபாடு தான். காலையில எந்திரிக்கிறாரு, கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இரவு தூங்க போறாரு, நான் தூங்குறேன், காலையில எந்திரிக்கிறது என்னுடைய கையில இல்ல அப்படின்னு அவர் சொல்லணும். காலையில எழுந்துட்டாரு, எழுந்த உடனே நன்றி சொல்லணும். இறைவா, நான் தூக்கத்துல நான் மரணமான நிலையில தான் இருந்தேன், எனக்கு திரும்ப நீ உயிரை கொடுத்து இப்ப எழுப்பி இருக்கிற, உனக்கே நன்றின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்க, அந்த வாழ்க்கையை அடுத்த கட்டமா எல்லாமே எப்படி இருக்கணும், என்னுடைய ஒவ்வொரு அசைவுகளும், நான் படிக்கட்டு இறங்குறேன் மசூதிக்கு போறதுக்காகவோ இல்லை என்னுடைய தொழிலுக்கு போறதுக்காக இறங்குறேன்னா, இந்த படிக்கட்டுல இறங்குறக்கூடிய சக்தி கூட எனக்கு கிடையாது. எத்தனையோ பேரு நம்மளை விட வயசுல கூடனவங்களோ குறைஞ்சவங்களோ படிக்கட்டு நகர முடியாத நிலையில வாழ்ந்துட்டு இருக்கிற பொழுது, எனக்கு மட்டும் நீ படிக்கட்டுல நகர்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிற இறைவா, உனக்கே நன்றி. உன்னை நான் நினைச்சு பாக்குறேன், நான் படிக்கட்டு மேலே ஏறுறேன், ஏறக்கூடிய சக்தி எனக்கு கிடையாது, ஏறக்கூடிய சக்தியை கொடுத்த உனக்கே நன்றி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அசைவுகள்லையுமே அந்த செய்திகளை உள்வாங்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய பெற்றோர்கிட்ட நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, பிற சகோதரர்கிட்ட நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, இதே மாதிரி அங்கேயும் வந்துடும், நமக்கு ஞாபகம் வந்துடும்.
ஆனா கோபம் வராம இருக்கவே இருக்காது. மனிதர்ன்ற அடிப்படையில பெற்றோருக்கு எதிரான சில சிந்தனைகள் நமக்கு ஏற்படும், அந்த வாய்ப்புகளும் நடக்கும். அந்த நேரங்கள்ல நம்ம நினைச்சு பார்க்கும் பொழுது, அதாவது படைத்தவன் இப்படிதான் சொல்லியிருக்கிறான், நம்ம இந்த இடத்துல இப்படிதான் நடக்கணுங்கிற அந்த உள்ளத்துல நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் அந்த கோபத்துல இருந்து நம்ம ரிலீஸ் ஆக முடியும், அந்த கஷ்டங்கள்ல இருந்து நம்ம ரிலீஸ் ஆக முடியும். தாய் மேல கோபம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொன்னா கடவுள் மேல எவ்வளவு பக்தியா இருந்தாலும் சரி நிராகரிக்கப்பட்டுடும். அப்படி பல வரலாறுகள் இருக்கு, இதுக்கு முன்னாடி நடந்த பல வரலாறுகள் இருக்கு. குழந்தையா இருக்கும் பொழுது பேசின ரெண்டு சகோதரர்கள் தான், குழந்தை பருவத்திலேயே பேசினவங்க ரெண்டு பேர். அதுல ஒரு சகோதரர் இயேசுநாதர். இயேசுநாதரும் தொட்டில் பருவத்துல பேசினார். அவங்க அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது. அவங்க அம்மாவை பல பேர் தவறா பேசும் பொழுது கடவுள் என்ன செய்யறாரு, இயேசுநாதரை பேச வச்சு அந்த அற்புதத்தை நிகழ்த்தி அவங்க தாய் புனிதமானவங்கன்னு சொல்ல வைக்கிறார். இன்னொரு தோழருக்கு இதே மாதிரி ஏற்பட்டுச்சு. ஒரு சராசரி மனிதன் தான் அவர். ஆனா கடவுள் பக்தியில மிகையா இருந்தார், ரொம்ப கடவுள் பக்தியானவர். கடவுளை வணங்குவதற்காகவே தனக்கு ஒரு ஆலயத்தை தனக்காகவே சின்னதா ஒரு குடில ஏற்படுத்திட்டு வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தார். அவங்க தாய் வந்து கூப்பிடுறாங்க, அதை அலட்சியப்படுத்துறாரு. மகனேன்னு கூப்பிடுறாங்க, அவ்வளவுதான். இவர் நாம தொழுதுட்டு இருக்கோம், நம்ம இறைவனை வணங்குறோம், இந்த நேரத்துல அம்மா கூப்பிடுறதுக்கு ஏன் காது கொடுத்து கேட்கணும்னு அலட்சியப்படுத்துறாரு. இந்த ஒரு சின்ன காரணத்துக்காக அங்கே வந்து தாய்க்கு விபச்சார பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு, இங்க இவருக்கே விபச்சாரன் பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. இவர் வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து தவறான முறையில குழந்தைய கொடுத்துட்டாரு அப்படிங்கிற அடிப்படையில ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த பிரச்சனையில இவர் சமூக மக்கள் எல்லாம் அடிக்கப்பட்டு அவர் இப்ப வணங்கிட்டு இருந்த அந்த குடில்கள் எல்லாம் பிரிச்சு எரியப்படுது. அதுக்கப்புறம் அவர் இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறார், இறைவா எனக்கு என்ன சோதனை, நான் தவறலையே அப்படின்னு இருக்கிறார். அப்போ கடவுள் என்ன பண்றாரு, அந்த எந்த ஒரு பெண் வந்து அந்த குழந்தையை கொண்டு வந்து கொடுத்து இவருக்கு தான் பிறந்துச்சுன்னு சொன்னாங்களோ அந்த குழந்தைய பேச வைக்கிறார். அது பேசுது, எங்க அப்பா வந்து இவர் இல்லை, அவர் ஆட்டிடையர் அப்படின்னு சொல்லுது. சொன்னதுக்கு பின்னாடி அவருக்கு அதாவது செய்ததுக்கான நன்மைகள் வழங்கப்பட்டாலும் கஷ்டம் முன்னாடி வந்துடும். பெற்றவங்களை நம்ம துன்பப்படுத்திட்டோம், கஷ்ட காயப்படுத்திட்டோம் அப்படின்னு சொன்னா இவ்வளவு துன்பத்துக்கு அப்புறம் ஒரு புனிதம் நடக்கும், அவரை மாதிரி நமக்கு விடுதலை கிடைக்கலாம். ஆனாலும் நமக்கு காயம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அந்த காயம் காயமா தான் இருக்கும். இப்போ அதை மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களை விஷயங்களும் அசைவுகள் ஆரம்பிக்கும் பொழுது நம்ம இந்த தேடுதல் இருக்கிற சூழ்நிலையில ரொம்ப தவறி வாழ்ந்துடக்கூடாது. எந்த மாதிரியான இறைபக்தியா இருந்தாலும் எவ்வளவுதான் பொருளாதாரத்தை தேடினாலும் எல்லாத்துக்குள்ளேயும் இஸ்லாத்தை உள்வாங்கி செய்யணும். அப்ப இஸ்லாத்தை உள்வாங்கி செய்யும் பொழுது அப்ப பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமையும் சரியா இருக்கும், இறைவனை வழிபடக்கூடிய விஷயங்களும் கரெக்டா இருக்கும். இப்ப வரம்பு மீறி இறைவனை புக வணங்குறதும் குற்றம் தான் இஸ்லாம் சொல்லுது. நீங்க இப்படியே மசூதிகளை உட்காந்துட்டு இருக்கிறது உங்களை இறைவன் விரும்பல. உங்க அன்றாட வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செய்யுங்க, எல்லாத்தையும் நான் மார்க்கமாக்கிக்கிறேன், எல்லாத்தையுமே உங்க நீங்க வணங்குனதா எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் கடவுள் சொல்றாரே தவிர, வெறுமனே நான் குழந்தைங்களை விட்டுட்டு, கணவரை விட்டுட்டு, மனைவி விட்டு, பிள்ளைங்களை விட்டுட்டு நான் அப்படியே போறேன் அப்படின்றதுதான் இன்னைக்கு உலகத்துல ஆன்மீகமாக பார்க்கப்படுது. ஆனா இதை இஸ்லாம் முற்றிலும் வந்து தவிர்க்க சொல்லுது. ஒரு மனிதன் மனிதனாக வாழும் பொழுதுதான் அவனுக்கு ஆன்மீகமா பார்க்கப்படணுமே தவிர, மனிதத்தன்மையை விட்டுட்டு அவர் ஒரு மாடல்ல வாழ்றது இஸ்லாம் கிடையாது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நட்பண்புகளை புரிந்துக்கணும் அப்படின்னு சொன்னா நாம வந்து திருக்குரானை படிக்கணும். குரானை கொண்டு வந்து நமக்கு மக்களுக்கு அறிமுகப்படுத்தி அதே மாதிரியே வாழ்ந்து காமித்த முகமது நபியுடைய வாழ்க்கைகளை படிச்சு பார்க்கணும். அப்படி படிச்சு பார்க்கும் பொழுதுதான் நமக்கு வந்து இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை எப்படி நடந்து கொள்ளணும், மனிதனுடைய வாழ்க்கை ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு, எப்போ ஏன் மரணம் ஏற்ப, ஏன் நல்லவங்கெல்லாம் சிரமப்படுறாங்க, கெட்டவங்கெல்லாம் பெரிய பெரிய சொகுசான வாழ்க்கையில வாழ்றாங்களே, தீயவர்கள்லாம் இவ்வளவு சொகுசா இருக்கும்போது ஏன் நல்லவங்களுக்கு மட்டும் இவ்வளவு சோதனை இருக்கு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலை ஏற்படுது, பிறர்கிட்ட போய் சொல்லவும் முடியாது அவங்க நிலைமை. அப்படிப்பட்ட ஆட்களை நீங்க அடையாளம் கண்டு அவங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு குரான் பேசுது. இப்படிப்பட்ட பல செய்திகளை உள்வாங்கும் பொழுதுதான் நாம சராசரி மனிதன் படைக்கப்பட்டதோட நோக்கத்தை உணர்ந்து அதன்படி வாழ வாழ முடியும். அப்படிப்பட்ட பல செய்திகளை உள்ளடக்கிய ஏறக்குறைய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு செய்திகள் இதுக்குள்ள இருக்கு. இப்படிப்பட்ட இது வெறும் சடங்குக்காக படிச்சுட்டு மூடக்கூடிய வேதம் கிடையாது. இது ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு வாழ்வியல் கைட்னஸ். இப்போ அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை நீங்க பெறணும் அப்படின்னு சொன்னா இது கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எல்லார் வாழ்க்கையிலும் அமைதி பெற படைத்த இறைவனை பிரார்த்தனை செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.